சற்று முன் உத்தரப்பிரதேசத்தில் காலியாகி வரும் பாஜக அலுவலகங்கள் எல்லாமே முடிந்துவிட்டது. அதிர்ச்சியில் modi. அதாவது லோக்சபா தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக பின்னடைவை சந்தித்துள்ளது. மத்தியில் பாஜக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடிக்க முடியாமல் போனதற்கு உத்தரப்பிரதேசத்தில் ஏற்பட்ட பின்னடைவே காரணம் என சொல்லப்படுகிறது. அந்த வகையில் தோல்விக்கு யோகி ஆதித்யநாத்தின் அதீத தன்னம்பிக்கையே காரணம் என்ற பேச்சும் அடிபட்டு வருகிறது. இதற்கு மத்தியில் தோல்விக்கு காரணம் என்ன என்பது குறித்த ரிப்போர்ட்டை மத்திய தலைமைக்கு உத்தரப்பிரதேச பாஜக அனுப்பி வைத்துள்ளது. மேலும் பாஜக ஆட்சி நடைபெற்று வரும் உத்தரப்பிரதேசத்தில் மொத்தம் எண்பது லோக்சபா தொகுதிகள் உள்ளன. இதில் india கூட்டணியில் அங்கம் வகிக்கும் சமாஜ்வாதி கட்சி நாற்பத்தி மூணு இடங்களில் வெற்றி பெற்றது. தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பத்தி ஆறு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பாஜகவிற்கு அறுபத்தி நான்கு இடங்கள் கிடைத்தன. ஆனால் இந்த தேர்தலில் இந்த எண்ணிக்கை கிட்டத்தட்ட பாதியாக குறைந்தது. குறிப்பாக ஆளும் கட்சியாக இருந்தும் உத்தரப்பிரதேசத்தில் கணிசமான இடங்களை கோட்டை விட்டது அந்த கட்சிக்கு பெரும் அடியாக அமைந்தது. லோக்சபா தேர்தலில் எதிர்பார்த்த தொகுதிகள் கிடைக்காததால் அதிருப்தி அடைந்த பாஜக தலைமை கட்சியின் மாநில தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளை மாற்ற முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்திற்கும் துணை முதல்வருக்கும் இடையே கருத்து வேறுபாடு நிலவுவதாக பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனிடையேதான் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக பின்னடைவை சந்தித்தது ஏன் என்பது குறித்து கட்சி தலைமைக்கு மாநில பாஜக விரிவான அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறதாம். பதினஞ்சு பக்கங்கள் கொண்ட இந்த அறிக்கையில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களிடம் இருந்து கருத்துக்களை கேட்டு பாஜக சறுக்கியது எதனால் என்ற விரிவான அறிக்கையை கட்சி தலைமையிடம் வழங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. அது மட்டுமில்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக பின்னடைவை சந்தித்தது தொடர்பான ஆலோசனை கூட்டங்களில் அந்த கட்சி எம்எல்ஏக்கள் பலரும் முதல்வர் யோகி ஆதித்யநாத்தின் அதீத தன்னம்பிக்கையே இவ்வளவு பெரிய தோல்விக்கு காரணம் என்று சொல்லியிருக்கிறார்கள். யோகி ஆதித்யநாத்துக்கு எதிரான பாஜக எம்எல்ஏக்கள் துணை முதல்வர் கேசவ் பிரசாத் மௌரியா தலைமையில் இனி வரும் தேர்தல்களை சந்திக்க வேண்டும் எனவும் குரல் கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் உத்தரப்பிரதேச பாஜகவிற்குள் உட்கட்சி பூசல் அதிகரித்துள்ளது. இதற்கிடையே டெல்லி சென்ற கேசவ் பிரசாத் மௌரியா பாஜக தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்டோரை சந்தித்து பேசியுள்ளார். இதனையடுத்து உத்தரப்பிரதேச முதல்வர் yogiadityanath மாற்றப்படலாம் அல்லது உத்தரப்பிரதேச பாஜக தலைவர் மாற்றப்படலாம் என தகவலும் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில்தான் உத்தரப்பிரதேசத்தில் இனிமேல் பாஜக ஆட்சி வரப்போவதில்லை. அடுத்தடுத்து பாஜகவிற்கு அங்கு தோல்வி முகம்தான். குறிப்பாக பாஜக அலுவலகங்கள் அங்கே அதிகமாக மூடப்பட்டு வருகிறது. ஏனென்றால் தற்போது வரை உத்தரப்பிரதேசத்தில் முன்னூத்தி இருபத்தோரு பாஜக அலுவலகங்கள் இருந்தது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவின் தோல்விக்கு பிறகு நூற்றுக்கணக்கான பாஜக அலுவலகங்கள் மூடப்பட்டு வருகிறது. இது மேலும் மூடப்பட வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது.
ஏனென்றால் தற்போது பாஜகவில் உட்கட்சி பூசல் அதிகரித்து வருவதால் இடைத்தேர்தலுக்கு முன்பாகவே உத்தரப்பிரதேசத்தில் பாஜக அலுவலகங்கள் காலியாகிவிடும் என்ற தகவல் பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை என்றாலும் உத்தரப்பிரதேச பாஜகவினர் தற்போது பதட்டத்திலேயே இருந்து வருகின்றனர்.